அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்துடன் உங்களிடம் ஒரு பெரிய ரகசியத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு அமைப்பு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல அனுகூலமான நட்சத்திரங்கள் எல்லாம் என்னன்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா இதில் பணம் தரும் நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த பணம் தரும் நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இந்த ரெண்டாவது நட்சத்திரம் வந்து நம்ம வீட்லேயே இருப்பாங்க, ஆனால் பணம் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் யாருனால பணம் வருதுன்னு யாருக்கு தெரியாது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் இருந்தாங்கன்னா காசு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா பாருங்க, இதெல்லாம் ஒரு பெரிய அற்புதம் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்க புனர்பூச நட்சத்திரம் தான் ராமர் பிறந்த நட்சத்திரம். ராமர் பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய படம் ஒன்று இருக்கும். இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுத்து கடைசியில் ராமன் ஆண்ட நாடு ராமநாடு. அந்த ராமருக்கே கடைசியில் எல்லா சோதனையும் முடிஞ்சு ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி நாட்டை திருப்பி ஆண்டு இந்த உலகத்தில் அவர் மறுபடியும் அவர் வந்து இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரமானார். அந்த ராமர் பட்டாபிஷேகத்தினுடைய படத்தை வீட்டில் வாங்கி வச்சு டெய்லி ஸ்ரீராமஜெயம் 108 முறை எழுதுங்க, காசு வரும். யார் எழுதுறாங்களோ இல்லையோ, திருவாதிரை நட்சத்திரக்காரர் ஸ்ரீராமஜெயம் எழுதுனா காசு வரும். ஏன் அப்படி? அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமே புனர்பூசமாக இருக்கனால, புனர்பூச நட்சத்திரத்தில் ராமர் பிறப்பெடுத்ததுனால ஸ்ரீராமஜெயம் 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 இதை 108 தடவை சொன்னாலும் சரி, உங்கள் வாயார இல்லை நம்ம வாழ்க்கையில் எழுத்துப்பூர்வமாக எழுதி ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு ராமரை இத்தனை தடவை கூப்பிடுறாருன்னு சொல்லி ராமரே காட்சி கொடுப்பார், ப்ளஸ் பணம் கொடுப்பார். எப்படின்னு பாருங்களேன். இது நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம். ஜாதகம் பார்க்க நிறைய மக்கள் வருவாங்க. அவங்க என்ன ஒரு எதிர்பார்ப்பு வருவாங்கன்னா, நான் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு விசித்திரமான ஒரு மூல மந்திரத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்கம்பாங்க. நம்ம இதெல்லாம் சொல்லித் தருவோம். பாருங்கள், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு தான் அந்த ஸ்ரீராம ஜெயம் வருது. ஏன்? இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்க இயக்க நம்ம இயக்கமே நம்மளுடைய இமயம் தொடுமா. அப்பேற்பட்ட பவர் இரண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். அதுக்கு அடுத்தது அப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம். தெய்வ அனுகூல நட்சத்திரம்னா என்ன? அப்போ திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். இந்த பூர நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இவங்களை திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க பூர நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னா ஒரு தெய்வம் வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்குது என்று பொருள்.
அதுக்கு அடுத்தது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் வேணும் அல்லவா? பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்னு என்ன? உங்களுடைய ஜாதகத்துக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், அதாவது பூராட நட்சத்திரம் தான் உங்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா, அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணுன்னா, நீங்கள் பூராட நட்சத்திரக்கார கூட இருந்தால் உங்கள் போன ஜென்மத்தில் என்னெல்லாம் விட்டு போனீங்களோ அதையெல்லாம் இவங்களை வச்சு நம்ம சரி பண்ண முடியும். நம்ம தாத்தா கோயில் கட்டி வைக்காமல் போயிட்டாரு, பாதியில் நிற்கிதுன்னா அதை நம்ம எடுத்து சரி பண்ண முடியும். அதே போல் ஒரு காடு தோட்டத்தில் பங்கு வைக்காமல் போயிட்டார், ஆனால் இவர் எடுத்து அதை சரி பண்ணுவார். அவங்க பாரம்பரியமாக நிறைய நல்லது கெட்ட காரியத்துகளுக்கெல்லாம் அவர் போயிருப்பார். இப்போ போகிறக்கு யாரும் இருக்காது. தாத்தாவோட பேர் கெட்டு போகக்கூடாதுங்கிறக்காக இவர் போய் செய்வார். அப்போது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரங்கிறது பூராட நட்சத்திரம். நிலையான நட்சத்திரம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நிலையான நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்துக்கு பரணி நட்சத்திரம் தான் நிலையான நட்சத்திரம். இந்த நிலையான நட்சத்திரங்களை வாழ்க்கையில் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா 4 பக்கம் 4 தூணை நீங்கள் சப்போர்ட் பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை பில்டிங் வேணால் கட்டிக்கலாம். அஸ்திவாரம் இந்த 4 தூணு தான். இந்த 4 பில்லர் தான் லைஃப். அப்போ அந்த காலத்தில் சொல்லுவாங்க பாருங்கள், இறந்தாலும் பிறந்தாலும் 4 பேர் நம்மளுக்கு வேணும், நல்லதோ கெட்டதோ நம்ம 4 பேர் நம்ம வீட்டில் வந்து நிற்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் அந்த காலத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கே 4 பாதம் கொடுத்துருந்தாங்க. அந்த 4 பாதம் எதற்காக கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு நட்சத்திரம் கூட தத்துரூபமாக நிற்கிறதுக்கு 4 கால் இருந்தால் தான் அது இயங்குமா. அதனால 4 பாதத்துக்கு 4 6 24ன்னு சொல்லி 24 மணி நேரத்தை உருவாக்கி 12 ராசிக்குள்ள அந்த 24வது நட்சத்திரம் நிலையான நட்சத்திரத்தை ஆதி காலத்தில் கொண்டு வர்றதுக்காக இப்படியெல்லாம் அந்த காலத்தில் விஞ்ஞானபூர்வமாக கணக்கு போட்டு தான் இந்த நட்சத்திரத்தை இயக்கியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் இல்லைங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? உங்கள் மூதாதிகள் பூர்வ ஜென்ம பந்தத்துக்கும் உங்கள் மூதாதிகளுடைய யோகத்துக்கும் நம்ம இதை எடுத்துக்கணும் அல்லவா? அப்போது நல்லா பாருங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு மெயினாக புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்த நட்சத்திரம். அதனால் அதை டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதணும். அதுக்கு அடுத்தது தெய்வ அனுகூல நட்சத்திரம். உங்கள் வாழ்க்கையில் தெய்வ அனுகூலம்னா உங்களுக்கு பூர நட்சத்திரம், பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்னா பூராட நட்சத்திரம், அதாவது பூராட நட்சத்திரம். நிலையான நட்சத்திரமாக இருந்தால் பரணி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரங்களை பிடிச்சு வாழ்க்கையில் நல்லா அஸ்திவாரம் பலமாக ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் இவங்க சரி பண்ணிடுவாங்க. இந்த ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் முதல் போயிட்டு வாங்க. இன்னும் அடுத்த பதிவில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை மக்களுக்கு நிறைய ஆதிகால பரிகாரம் எழுதியிருக்கேன் பாருங்கள். இந்த புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் A4 சைஸில் 1736 பரிகாரம் எழுதியிருக்கேன். இந்த 1736 பரிகாரம் மக்களுக்கு பொருத்தமான பரிகாரம். இந்த பரிகாரத்தோட அடுத்த பாகம் 2 பேரை நீ எழுதிக்கிட்டு இருக்கேன். இதை மக்களுக்கு இதெல்லாம் கொண்டு போய் கரெக்டாக சேர்த்துனா தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அப்போது இந்த ஜாதகத்தில் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே முருகன் கோயில் பக்கத்தில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் கீழே நம்பர் போயிட்டுருக்குது. ஜாதகம் பார்க்குறதுக்கும் இந்த புத்தகம் வேணுங்கிறதுக்கும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஜாதகம் நேர்லேயும் பார்க்குறோம், ஆன்லைன் மூலமாகவும் பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.